நான் பல் மருத்துவராக இருக்கிறாருன்ட்டு அப்பா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். எப்படி ஆமாம்ல? அதனால் எப்போவுமே அந்த பல் மருத்துவம் படித்ததுனால யாரையாவது நான் பார்த்து பேசினா அவங்க முகத்தை பார்த்தே பேச மாட்டேன்.
பல்லை பார்த்து தான் பேசுவாங்க. எத்தனை பல்லு சொத்தையாக இருக்குது, உள்ள எத்தனை ஓட்டை உடைச்சல் இருக்கிறது, இந்த கம்பெனிக்கு ஏதாவது பட்டி டிங்கரிங் ஏதாவது பண்ணணுமா, அப்படி தான் பார்த்து பேசுவாங்க. இன்னும் நான் நாளைக்கு உங்ககிட்ட வந்து சோத்திரம் பண்ணுறவங்க எல்லாரும் வாய முடிக்கினே தோத்திரம் சொல்லுவாங்க பாரு.
அப்படி பழகிடுச்சு. See, since I am a dentist, என்னுடைய பார்வை எல்லாம் அந்த பல்லு மேலே தான். அப்போது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளை என்னுடைய படிப்புலேருந்து நான் எடுத்துக்கொண்டேன். Any dentist here you will உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு பல்லு ஓட்டை ஆயிடுச்சு, இல்லைன்னா ஒரு பல்லு ரொம்ப வீக் ஆயிடுச்சு அப்படின்னா பல்லு கட்டணும்னு வருவாங்க. பல்லு கட்டும் பொழுது ரெண்டு விதமாக பல்லு கட்டலாம். ஒன்று எடுத்தெடுத்து போடுற மாதிரி பார்த்துருக்கீங்களா? கழட்டி வச்சிருவாங்க, நைட் டைமில் கழட்டி வச்சிருவாங்க, வேணுங்கிற பொழுது எடுத்து மாட்டிப்பாங்க. இது ரிமூவபிள் பல்லுன்னு சொல்லுவோம், அப்ளையன்ஸ். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அக்கா இது மேம் இது எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஃபிக்ஸ்டாகவே வேணும், கழட்டி கழட்டி மாட்டுறது வேண்டாம், ஃபிக்ஸ் பண்ணி வேணும். அப்போ அது ஃபிக்ஸ்டாக இருக்கணும்னா நாங்கள் செய்வது ஆஸ் டென்டிஸ்ட் நாங்கள் செய்வது என்னென்னா, எந்த பல்லு இல்லையோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பல்லை சப்போர்ட் எடுப்போம். என்ன எடுப்போம்?
சப்போர்ட் எடுப்பீங்க.
சப்போர்ட் எடுக்கிற பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கணுமா வீக்காக இருக்கணுமா? பரவாயில்லையா, எல்லாரும் டென்டிஸ்ட் மாதிரியே பேசுகிறீங்களே, தெரிஞ்சிருக்கே உங்களுக்கு. பேசிக் நாலேஜ். சப்போர்ட் எடுக்கிற பல்லு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இந்த பல்லு நிற்கும். இல்லாத பல்லு இல்லை பலவீனமாக இருக்கிற பல்லு நிற்கும். இன்னைக்கு ஆண்டவர் தான் நம்மளுக்கு சப்போர்ட். அவரிடத்துல நம்ம சப்போர்ட் எடுக்கும் பொழுது நீங்களும் நானும் நிற்போம். சொல்லுங்க, நிற்பேன், நான் நிற்பேன். இந்த சப்போர்ட் தான் இந்த ஷசாக்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. இது சங்கீதம் 18ஆம் அதிகாரத்தில் நாங்கள் தெரிந்து கொண்ட ஒரு காரியம்.
சங்கீதம் 18 எடுத்துக்கலாமா?
Thank you Jesus. என் பெலனாகிய என் ஷசாக்காகிய கர்த்தாவே, ஆமென், உம்மில் நான் அன்பு கூறுவேன்.
கர்த்தாவே, ஆமென், உம்மில் நான் அன்பு கூறுவேன்.
ஆண்டவர் நமக்கு பெலனாய் மாறி இருக்கிறார் என்பதற்கு இது 2ஆம் வசனம் தான் அடையாளம்.